விக்டோரியா, உறவுகளோடு இன்று யாரும் பெரும்பாலும் உறவாடுவது இல்லை. உறவு என்பது ஒரு மனித வாழ்வின் முக்கியமான பகுதியாகும். உறவுகள் மனிதர்களிடையே உணர்வுகள், கருணை, நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சிகளை பகிர்வதற்கான ஒரு பிணைப்பை உருவாக்குகின்றன. ஆமா ஜெசி, மனிதன் சமூக வாழ்க்கையை மேற்கொண்டு விட்ட ஒரு மிருகம் என்றார் ஓர் ஆங்கில அறிஞர். காட்டு மிராண்டிகளாக சிதறி கிடந்த மனிதர்கள் குடிபெயர்ந்து ஊர்ந்து வந்து ஓரிடத்தில் சேர்ந்தார்கள். அதனால் அவர்கள் சேர்ந்து வாழ்ந்த இடம் ஊர் என்று அழைக்கப்பட்டது. அதில் பலர் நகர்ந்து வந்து பெருங்கூட்டமாக ஓர் இடத்தில் குடியேறினார்கள். அவ்விடம் நகரம் என்று அழைக்கப்பட்டது. தனி மனிதர்கள் சமூகமாகி விட்டார்கள். தனி மனிதனுக்கான நியாதிகளோடு சமுதாயத்திற்கான சில சம்பிரதாயங்களும் உருவாயினர். அந்த சம்பிரதாயங்களுள் சில புனிதமாக கருதப்பட்டு தர்மங்களாயின. கணவன் மனைவி உறவு, தாய் தந்தை பிள்ளைகள் உறவு, தாயாதிகள் பங்காளிகள் உறவு, ஊர் பொது நலத்துக்கான கூட்டுறவு முதலியவை தோன்றின. தந்தை வழி தோன்றல்கள் எல்லாம் பங்காளிகளாகவும், தந்தையுடன் பிறந்த சகோதரிகளெல்லாம் சம்பந்திகளாகவும், தாய் வழி தோன்றல்கள் தாயாதிகளாகவும் ஒரு மரபு உருவாயிற்று. வார்த்தையை நல்லா கவனி. தந்தை வழி பங்குடையவன் என்பதாலே பங்காளியாகவும், தாயை ஆதியாக. ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்கிறோம். வேலையிலிருந்து விலகியதும் வேலை பார்த்த இடத்தை மறந்து விடுகிறோம். அந்த பிணைப்பு கூலிக்காக மட்டும்தான். ஹோட்டலில் அறை எடுத்து கொண்டு தங்குவது போல் சில உறவுகள், சொந்த வீட்டில் வாழ்வது போல் சில உறவுகள். ஆயிரம் வாசல் இதயம். யாரோ வருகிறார், யாரோ போகிறார். வாழ்ந்தால் சிரிக்கிறார்கள், வறண்டால் ஒதுக்குகிறார்கள், செத்த பின் ஒப்புக்காக அழுகிறார்கள். இரண்டு ஆத்மாக்கள் ஐக்கியமாகிய ஓர் ஆத்மா தாக்கப்படும் போது இன்னொரு ஆத்மாவும் இயற்கையாக துடிக்குமானால் அந்த உறவே புனிதமான உறவு விக்டோரியா. தந்தை வழி பங்குடையவன் என்பதாலே பங்காளியாகவும், தாயை ஆதியாக வைத்து விளைந்த சகோதரத்துவம் தாயாதி என்றும் கூறப்பட்டது. சகோதரன் என்ற வார்த்தையை சகோதரன் என்ற வடமொழி புணர்ச்சியில் பிரித்து ஒரே வயிற்றில் பிறந்தவன் என்பதை குறிக்கும். சம்பிரதாயங்களாக தோன்றிய உறவுகள் மரபுகளாகி அந்த மரபுகள் எழுதாத சட்ட சட்டங்களாகி விட்டன. இந்த உறவுகளுக்குள்ளும் பொதுவாக சமூகத்திலும் நிலவ வேண்டிய ஒழுக்கங்கள் சம்பிரதாயங்களாகி மரபுகளாகி அவையும் சட்டங்களாகி விட்டன.
களாகி மரபுகளாகி அவையும் சட்டங்களாகி விட்டனர்.